காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அது இது இது சீசன் த்ரீ எபிசோட் டுவெண்ட்டி. இதில் மூணு பேர் வந்தாங்க. மூணு பேரும் சிங்கிங்காக இந்த தடவை எடுத்துட்டாங்க. ஆண்டனி தாசன், செந்தில், ராஜலட்சுமி. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து குரூப்பில் டூப்பு. இதில் வந்து செந்தில் மட்டும்தான் கரெக்டாக சொன்னார் சிங்கிறது. இவங்க ரெண்டு பேரும் வந்து பி, அவங்களும் பி சொல்லி பியிலேருந்து இவங்க சிக்கு மாறிட்டாங்க. ரெண்டாவது அவங்க வந்து ஏலேருந்து பிக்கு மாறினார். ரெண்டுமே தப்பாகி அவர் எழுநூறு பாயிண்ட்டு, செந்தில் வந்து ஆயிரம் பாயிண்ட்டு, ராஜலட்சுமி வந்து எட்நூறு பாயிண்ட்டுன்னு வந்தாங்க. ரெண்டாவது ரவுண்டு வந்து மாற்றி யோசி மாற்றி யோசி ரவுண்டுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈக்குவலாக போனார். செந்தில் வந்து டப்புன்னு அவுட் ஆகிட்டார். ராஜலட்சுமி கொஞ்சம் நேரம் நல்லா பேசினாங்க, அவங்க தான் வின் பண்ணிட்டாங்க. இவர் ஆண்டனி தாசன் எல்லாமே இதாகி ஐநூறு பாயிண்ட் வந்துட்டார், அறுநூறு பாயிண்ட் வந்துட்டார். அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சிரிச்சா போச்சு. சிரிச்சா போச்சுன்னா ஃபஸ்ட்டு சிரித்ததே வந்து செந்தில், ராஜலட்சுமி அவங்க தான் சிரித்தாங்க. முந்நூறு பாயிண்ட் போயிடுச்சு. அதுக்கடுத்தது ரெண்டாவது ரெண்டாவது செந்தில் சிரித்தார், அவருக்கு இரநூறு பாயிண்ட் போயிடுச்சு. மூணாவது ஆண்டனி தாசன் சிரித்தார், அவருக்கு ஐநூறு பா ஒரு பா நூறு பாயிண்ட் போய் ஐநூறு பாயிண்ட் வந்துச்சு. அடுத்து சிங்கின்ற ரவுண்ட்லேயும் ஆண்டனி தாசன் ரெண்டு பேரும் ஈக்குவலாக கண்டுபிடிச்சதுனால இதில் யார் வின் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் கரெக்டாக வின் பண்ணது ஆண்டனி தாசன் தான். அவருக்கு வின் கொடுத்தாங்க. வின் கொடுத்தவொடனே இவர் உள்ளே போனார். உள்ளே போய் அதான் மூணு ஆப்ஷன் இருக்கும், ஏபிசி. அதில் எந்த ஆப்ஷன் சூஸ் பண்ணார்னா பி ஆப்ஷன் சூஸ் பண்ணார். பியில் பொன்மகள் இருந்தாங்க, பணத்தை நல்லா வின் பண்ணாங்க. ஃபன் எலகண்ட்டு நல்லாவும் கொண்டு போனாங்க. அது இது இதில் ஃபஸ்ட் ரவுண்டுக்கு என்னென்ன என்டர்டைன்மெண்ட் கொடுக்குமோ அதுவும் மதுரை முத்து சார் வந்து என்டர்டைன்மெண்ட்டு, ரெண்டாவது சிரிச்சா பூச்சில் அவங்க கொடுக்குற என்டர்டைன்மெண்ட்டு, தேர்டு வந்து அந்த செகண்டு மாத்தி யோசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிக்சர் கொடுக்குற அந்த என்டர்டைன்மெண்ட்டும் நல்லா இருந்தது. மூணாவது சிங்கிங் லைனுக்காக நாலாவது ரவுண்டுக்காக ராமர் இவங்கெல்லாம் வந்து அதுவும் நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க, சூப்பராகவும் இருந்தது. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.